Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஒரு snack recipe தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பார்த்திங்கன்னா வெங்காய பக்கோடா தான். அது வந்து நம்ம எப்பயுமே கடலை மாவு போட்டு தான் நம்ம வெங்காய பக்கோடா போடுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வந்து பருப்பு போட்டு வெங்காய பக்கோடா பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு வெங்காய பக்கோடா. வாங்க அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வரமிளகாய் 5 சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 4-5 பூண்டுப்பல், சோம்பு ஒரு ஸ்பூன். இப்போ இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சிடலாம். இது போல் கொரகொரப்பாக அரைச்சாச்சு. அடுத்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு ஒரு 4 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். அதை தண்ணி வடிச்சிட்டு வச்சுருக்கேன். அதையே மிக்சி ஜாரில் போட்டுடலாம். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். நம்ம வடை செய்கிறதுக்கு எப்படியெல்லாம் பண்ணுவோமோ அதே போல் தான். இப்போ இதை அரைச்சிடலாம். பருப்பு அரைச்சாச்சு. ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்ம எப்பயும் வடைக்கு அரைக்கிற மாதிரி தான் அரைச்சிருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா 1/4 கிலோ வெங்காயத்தை இது போல் நல்லா நான் நீல வாக்கில் வெட்டி நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு தனித்தனியாக உதிரி உதிரியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை பருப்பு கூட சேர்த்துடலாம். அடுத்ததாக பாருங்கள் கொத்தமல்லி, அதுவும் நல்லா நம்ம கை நிறைய எடுத்து சேர்த்துக்கிறேன். அடுத்து கருவேப்பிலை, அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். அடுத்ததாக ஒரு சின்ன சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி அளவுக்கு பச்சரிசி மாவு. இப்போ இதை பிசைஞ்சிடலாம். கலந்ததுக்கப்புறமா உப்பு போட்டு நல்லா கலந்துருவோம். நல்லா அந்த வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து அந்த மாவோட சேர்த்து பிசைஞ்சிங்கன்னா அதோட ஒன்று சேரும். அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. இப்போ பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எப்பயுமே பக்கோடா உதுத்து விடுவோம் இல்லையா, அதே போல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உதுத்து விடலாம். பக்கோடா போட்டு உடனேலாம் எடுக்காமல் கொஞ்ச நேரம் கழித்து நல்லா கலந்து விட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்து மொறு மொறுப்பாக வர வரைக்கும் வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். அருமையான ஒரு பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு அந்த வெங்காயம் மணத்தோட வெங்காயத்தோட சேர்த்து சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். நம்ம பேக்கரிக்கெலாம் போனோம்னா ஒரு பக்கோடா வச்சுருப்பாங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட டேஸ்ட்டாக இப்போ நம்ம வீட்டில் வந்து பக்கோடா நம்ம செய்வோம். நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா கடலை மாவை போட்டு தான் பக்கோடா, வெங்காய பக்கோடா வந்து நம்ம செய்வோம். கடலை மாவு வீட்டில் இல்லை அப்படின்னு இருந்துச்சுன்னா நம்ம வீட்டில் கடலைப்பருப்பெல்லாம் வச்சுருவோம். தாளிக்கிறதுக்கு எதுக்காக கூட்டு செய்ய இந்த மாதிரிலாம் கடலைப்பருப்பு வச்சுருப்போம். டக்குன்னு ஊற வச்சு நல்லா பருப்பு கரைக்கிற மாதிரி அரைக்காமல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு, முழுசு முழுசாக இல்லாமல் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கு சமமாக நம்ம வெங்காயத்தையும் போட்டு நம்ம இந்த மாதிரி பக்கோடா செஞ்சோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் வந்து நோம்பு டைமில் வந்து சாயங்காலம் நோம்பு திறக்கிறதுக்கு, நோம்பு கஞ்சிக்கு சைடிஷாக வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு தான் பக்கோடா செஞ்சேன். நீங்களும் அதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள்.